என்னையா உலக அளவுல ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அறிவியல் நிரூபணம் அப்படின்னா அது வந்து கார்பன் டேட்டிங் தான். இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல தொல்லியல் ஆய்வுக்கு ஆத்தென்டிகேட்டடான ப்ரூஃப் கொடுக்குற ஒரே ஆய்வு முறை இந்த கார்பன் டேட்டிங் முறை தான். அதையே ஒரு ஆளு பொய்ன்னு சொல்றான். அதை ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற ஐயா கருணாநிதி ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டு அமைதியா விட்டுட்டாரு.
எப்படி இதை அப்படின்னு கேட்டு கேள்வி கேட்டு ம், ம்.
ஒருத்தரும் கேள்வி கேட்கல. அவருக்கு கீழே இருந்த மற்ற தொல்லியல் அறிஞர்களும் இதை பத்தி வாயை திறந்த மாதிரியே தெரியல. ஐம்பது வருஷம் கிடப்புல போட்டுட்டாங்க ஐயா அந்த கொற்கை ஆய்வை. மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மையார் ஜெயலலிதாவோட ஆட்சி காலகட்டத்துல அந்த இடத்துல ஆய்வுகளை தொடங்கினாங்க. மறுபடியும் அது வந்து கிமு எட்நூறுல போய் நிக்குது. இன்னில இருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிக்குது. மறுபடியும் அதை அப்படியே நிறுத்திட்டாங்க. அதாவது அன்னைக்கே அந்த ஆய்வை தொடர்ந்து இருந்தா பல சான்றுகள் கிடைச்சிருக்கும். ஆனா நாகசாமியோட பேச்சை கேட்டு கருணாநிதி அந்த ஆய்வை நெடு நிறுத்தினார் இல்லையா, அதனுடைய விளைவு என்ன ஆயிப்போச்சு தெரியுமா? இன்னைக்கு அந்த இடத்துல உங்களால தொல்லியல் ஆய்வுகளே நடத்த முடியாது. ஏன்னா பல கட்டிடங்கள், வீடுகள் வந்து அந்த இடத்துல கட்டப்பட்டுடுச்சு. இப்போ போய் உன் வீட்டை இடி, நான் கொஞ்சம் தோண்டி பாக்குறேன் அப்படின்னு சொன்னா விடுவானா வீட்டுக்காரன்?
முடியாது. ம்.
முடியாது. இப்படி தமிழர் வரலாற்றை முதன் முதலாக ஒரு ஆரிய பிராமணரின் பேச்சை கேட்டு கொண்டு குழி தோண்டி புதைச்சது திமுக தான்.